இதில் பாரும்மா, முதலாவது நடந்தான். அப்போ அது என்ன திணை? அதை வச்சுக்கொண்டு சொல்லுங்க.
அது உயர்திணை.
நடந்தான்ன்றது உயர்திணை. ஓகே.
உயர்திணை.
பால் என்ன?
ஆண்பால்.
ஆண்பால். எண்? எண்ணுன்றது ஒருமை பன்மை, அதுக்குள்ள
எண் ஒருமை.
ஒருமை. ஓகே. இடம் தன்மை முன்னிலை படர்க்கை. அதில் எது வரும்? தன்மையண்டா பேசுவோனை குறிக்கிறது.
தன்மை.
நான், நாங்கள், நாம் என்று வந்துச்செண்டா தன்மை. முன்னிலை என்றா நீ, நீங்கள், நீ இரண்டு வந்துச்செண்டா முன்னிலை. படர்க்கை என்றா அவன், அவள், அவர்கள், அது, அவையெல்லாம் என்ன? படர்க்கை.
படர்க்கை.
படர்க்கை. Okay, good. அடுத்த பாருங்க, காலம். என்ன காலம்?
இறந்த காலம்.
இறந்த காலம். சரி, அடுத்த கேள்வி பாருமா, தனி வாக்கியங்களை தொடர் வாக்கியங்களாக எழுதட்டுமா? இப்போ தொடர் வாக்கியம் என்றா
ரெண்டு வாக்கியத்தை சேர்த்து எழுதவும்.
ஓகே, ரெண்டு வாக்கியத்தையும் சேர்த்து எழுதணும். சரி, அப்போ முதலாவது பாருங்க, இதை சேர்த்து சொல்லுமா. பாத்திமா.
பாத்திமா பாடசாலைக்கு சென்றாள். பாத்திமா பாடம் படித்தாள்.
சரி, இந்த ரெண்டு.
பாத்திமா பாடசாலைக்கு சென்று பாடம் படித்தாள்.
ஓகே, கெட்டிக்காரி. அடுத்தது பாருங்க.
நாங்கள் கல்வி
சுற்றுலா.
சுற்றுலா சென்றோம். நாங்கள்
குமண பறவைகள்
பறவைகள்
சரணாலயத்தை
கல்வி சுற்றுலாக்கு சென்று குமண பறவைகள் பாய்ச்சலை பார்த்தோம்.
சரி, அடுத்தது.
மாணவர்கள் இனிமையாக பாடினார்கள். மாணவிகள் அழகாக ஆடினார்கள்.
அப்போ என்னென்று வரும்?
மாணவர்களும் மாணவிகளும் அழகாகவும் இனிமையாகவும் பாடி ஆடினார்கள்.
ஓ, அது அப்படி வராதம்மா. என்னென்று வருமெண்டா, மாணவர்கள் இனிமையாக பாட மாணவிகள் அழகாக ஆடினார்கள். அப்படி வரணும் என்ன?
சரி.
ஓகே, அடுத்தது பாரும்மா.
அம்மா சந்தைக்கு சென்றார்.
ம்.
அப்பா சந்தைக்கு சென்றார்.
ம்.
அப்பாவும் அம்மாவும் சந்தைக்கு சென்றார்கள்.
ஆ, கெட்டிக்காரி. அப்பாவும் அம்மாவும் சந்தைக்கு சென்றார்கள். சரி.